பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிக்கெட் ஃபினாலேயோட அடுத்த டாஸ்க் போயிட்டுருக்கு. பயங்கரமான முக்கியமான டாஸ்க்கு, பார்க்கவே முடியல. அதை பார்க்க பார்க்க நமக்கு தலைவலி வந்துடும். அந்த மாதிரி ஒரு கேவலமான டாஸ்க்கு. அதாவது பிக் பாஸ் டீமில் பட்ஜெட் பத்தல அப்படின்றதுக்காக இப்படி வந்துட்டு ஒரு டாஸ்க் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சீரியஸாக இந்த டாஸ்க் எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதனாலே வந்துட்டு இங்கே இருக்க கண்டஸ்டன்ஸும் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. அதான் உண்மை. போய் ஸோ இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்த ஸ்னேக் அண்ட் லேடர் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி கார்ட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரெட் கலர் கார்டு ஒருத்தங்க எடுத்தாங்க அப்படின்னா 2 ஸ்டெப் பேக்வேர்டு அப்படின்னா, ஸோ அதை நம்ம வேறு யாருக்காவது யூஸ் பண்ணலாம். ஆனால் க்ரீன் கலர் கார்டு வந்தது அப்படின்னா அதை நமக்கு நாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் வரும். இப்போ எலிமினேஷன் அப்படின்றது ரெட் கலர் கார்டில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வேறு யாரையாவது எலிமினேட் பண்ண சொல்லலாம். அதுவே க்ரீன் கலர் கார்டில் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு இல்லை 2 ஸ்டெப் ஃபார்வர்டு அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அதை நாம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் சிம்பிள் ரூல்ஸ். ஸோ இந்த கேமில் நம்ம எடுத்ததுமே நம்மளோட ரவீனாக்கு பார்த்தோம் அப்படின்னா எலிமினேஷன் கார்டு வருது. ஸோ அவங்க உடனே பயங்கரமாக சீன்லாம் போட்டு, டே நேற்று யாரா என்ன டாஸ்க் விளையாட விடல அப்படின்னு சொல்லும்போது மாயா பூர்ணிமா சொல்கிறாங்க, ஓகே நாங்கள் தான், எங்களுக்கு கேமை விட்டு போகிறது எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்றாங்க. பட் நம்மளோட ரவீனா இந்த இடத்துல வந்து நம்மளோட விஷ்ணுவை சூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் லீடிங்கில் இருக்காரு, ஸ்கோர் போர்டில் அவர் லீடிங்கில் இருக்கார் அப்படின்றது. அதாவது ரவீனா வந்து எப்போதுமே ஒரு சேஃபான கேம் தான் விளையாடுவாங்க. இவங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ரவீனா dinesh டீமில் இருக்காங்கன்னு. ஆனால் ரவீனா அப்படி கிடையாது. dinesh டீம்லையும் இருக்க மாட்டாங்க, மாயா டீம்லையும் இருக்க மாட்டாங்க. அவங்க சேஃபாக ட்ராவல் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நம்மளோட 5 ஸ்டார் டாஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டாஸ்க்லேயும் நம்ம ரவீனா தான் dinesh ஐ ஃபர்ஸ்ட்டு ஓட் பண்ணி அவரை வெளியே போக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த டாஸ்க்லேருந்து எலிமினேட் பண்ணது விஷ்ணு, எலிமினேட் பண்ணது ரவீனா. அண்டு டான்ஸ் மேரத்தானில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், மணி எத்தனையோ தடவை சொன்னார், இந்த கேமை நாம் இனி இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணால் அப்படின்னா இது தப்பாகும் தெரியும், தெரிஞ்சே தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு எப்படி கேம் ஆடுவாங்க அப்படின்னா தப்பும் பண்ணுவாங்க, அதை தப்புன்னு மாதிரி வெளியே தெரியவும் கூடாதுன்றதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. இப்போது நேற்று விளையாண்டது எல்லாரும் டீமாக விளையாண்டாங்க அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து வரும். மேபி வீக்கெண்டில் அப்படி ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்படின்னா, சார் நான் டீமாக இருந்தேன் அப்படின்னா நான் ஏன் சார் விஷ்ணுக்கு ஃபேவர் பண்ணியிருக்கணும், அப்போ நான் விஷ்ணு அண்ணா டீமில் தானே இருந்தேன், பட் இருந்தும் நான் விஷ்ணு அண்ணாவை எலிமினேட் பண்ண பார்த்தீங்களா, ஏன்னா ஸ்கோர் போர்டில் அவர் லீடிங்கில் இருந்தார், நான் அதனால எலிமினேட் பண்ணேன் அப்படின்னு சேஃபாக ஆன்சர் பண்ணணுன்றதுக்காக விஷ்ணுவை தூக்கிட்டாங்க. ஸோ இது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்கோர் போர்டில் லீடிங்கில் இருக்கான்றதுக்காக ஒரு பாயிண்ட் சொன்னாலும் இது ஒரு தப்பான ஒரு மூவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதனால தான் இன்னைக்கு மாயா பூர்ணிமா கேங் வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல முதல்ல விஷ்ணுவை துரத்தி விட்டுட்டாங்க. அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம நிக்சனுக்கு ஒரு எலிமினேஷன் கார்டு வருது. அதில் மணியை காலி பண்ணுறான் நம்மளோட நிக்சன். ஸோ மணி போயிட்டா, விஷ்ணு போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் பேக்வேர்ட் இப்படியே தான் மாற்றி மாற்றி வருது. அதாவது ஃபார்வர்ட் வர்றதுன்னா அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், பேக்வேர்ட் வர்றதா இருந்தால் எல்லாருமே வந்துட்டு இவங்கள தான் டார்கெட் பண்ணுவாங்க, நம்ம dinesh ஐ தான். இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ மறுபடியும் நம்மளோட நிக்சனுக்கு ரெண்டாவது தடவை ஒரு எலிமினேஷன் கார்டு வருது. அதில் அவன் ரவீனாவை போட்டு தள்ளிடுறான். ஸோ ரவீனாக்கு அவன் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நான் மணியை எலிமினேட் பண்ணிட்டேன், மறுபடியும் அடுத்தது உனக்கு ஒரு எலிமினேஷன் கார்டு வந்துச்சுன்னா நீ என்ன எலிமினேட் பண்ணிடுவோ, அதனால தான் நான் உன் பேரை சொன்னேன் அப்படின்றான். ஸோ இப்படி தான் இது வரைக்கும் ரவீனா போயிட்டாங்க, மணி போயிட்டான், விஷ்ணு போயிட்டான். ஸோ நம்ம dinesh கேங்லேருந்து ஆல்ரெடி 3 விக்கெட் காலி ஆயிடுச்சு. இப்போ நம்ம dinesh மட்டும் தான் விளையாடிட்டு இருக்கார். அண்ட் இந்த டைமில் நம்ம archana போயிட்டு கேமரா கிட்ட தனியாக சொல்கிறாங்க, சார் இது எலிமினேஷன் கார்டில் ஏதோ மார்க் இருக்குது பிக் பாஸ் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இந்த எலிமினேஷன் கார்டை எடுத்து வச்சிருங்க அப்படின்ட்டார் பிக் பாஸ். ஸோ இதுக்கு மேலே எலிமினேஷன் கிடையாது. அப்போ இதுக்கு மேலே ஆட போகிறது யார் யாருன்னா dinesh, மாயா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்சன், இவங்க 5 பேரும் விளையாடுறாங்க. ஸோ இவங்களோட கேம் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு க்ரீன் கலர் கார்டு வந்து அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறாங்க, பின்னாடி போகிறாங்க. மற்றபடி ஏதாவது ரெட் கலர் வந்துச்சு அப்படின்னா, அதாவது பேக்வேர்ட் போகணும் இல்லை ஸ்டார்டிங் பொசிஷனுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா எல்லாருமே நம்ம தினேஷை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அது நிக்சன் ஆகட்டும், பூர்ணிமாலாம் கண்ணை மூடிக்கிட்டு ரெட் கலர் கார்டா அது dinesh தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பிச்ச இடத்துலயே தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. ஸோ தினேஷ்க்கு வந்துச்சு அப்படின்னா அவர் பூர்ணிமாவுக்கு கொடுக்கறது இல்லை விசித்ராவுக்கு கொடுக்கறது, இப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பிச்ச இடத்துலயே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்ல மாயா பூர்ணிமாவோட ஸ்ட்ராட்டஜி எக்ஸ்போஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா நம்ம பிக் பாஸ் டீமே எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க. அதாவது நீங்க ஆசைப்பட்ட மாதிரி dinesh கேங்ல இருந்து 3 பேர் அவுட் பண்ணிட்டீங்க, அதுக்கு அந்த எலிமினேஷன் கார்டில் எப்படி மார்க் இருந்துச்சு? ஏன்னா 2 தடவை நிக்சன் அதே கார்டை எடுக்கிறான் அப்படின்னா என்னது இது, எப்படி அது நடந்தது, அது எப்படி 2 தடவை நிக்சன் அதே எலிமினேஷன் கார்டை எடுக்கிறான்? இவங்க 3 பேரையும் எலிமினேட் பண்ணதுக்கு அப்புறமா பிக் பாஸ்ன்ட்டு வேண்டாம், அந்த கார்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ஆப்வியஸாக ரொம்ப அன்ஃபேராக இருக்குது, நம்மளால பார்க்கவே முடியல. ரொம்ப தினேஷை பார்த்தா பாவமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் சொல்றீங்க, அவர் பெர்ஃபார்ம் பண்ணி அவர் போறாரு அப்படின்னா அது வேற. அதை விட்டுட்டு இப்படி நீங்கள் எடுப்பீங்க ரெட் கலர் கார்டு வந்து ஆப்வியஸாக கண்ணை மூடிட்டு எல்லாரும் தினேஷை சொல்றதும் சுத்தின இடத்துலயே சுத்திக்கிட்டு இருக்காரு நம்ம dinesh. முன்னாடி வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் பின்னாடி அவரை தள்ளி விட்டுறாங்க. ஸோ இப்போ நான் பார்த்த வரைக்கும் மாயா அண்ட் நிக்சன் இவங்க 2 பேரும் லீடிங்ல இருக்கிறத பார்த்தேன். ஸோ ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது இந்த டாஸ்க்லாம். ஒரு டிக்கெட் ஃபினாலேயில் வைக்கிற டாஸ்க் அப்படின்ற மாதிரி செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்குது. நன்றி.